ஜோதிடத்தை நாடி வந்த அன்பு நேயர்களுக்கு வணக்கமுங்க. எத்தனையோ வீடியோ பார்த்தாலும் இந்த ஒரு வீடியோ உண்மையா கஷ்டப்படுற உங்க வாழ்க்கையை மாற்றப் போகுதுங்க. அப்படி என்ன இந்த வீடியோல இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையா பார்க்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உங்க கண்ணில் படுமுங்க. எப்பவுமே ஒரு நல்ல விஷயத்தை தொடங்குவதற்கு முன்னாடி எம்பெருமான் முருகனை மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை சொல்லிக்கிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணிடுங்க. ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம். என் அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கமுங்க. இப்ப சிம்ம ராசிக்காரங்களோட கிரகநிலை எப்படி இருக்குதுன்னு பாக்கலாங்களா? ராசியில கேது பகவானும், பஞ்சம பூர்வ புண்ணியஸ்தானத்துல சூரிய பகவானும், செவ்வாய் பகவானும், புதன் மற்றும் சுக்கிர பகவானும் இருக்கிறாங்கங்க. கலத்திரஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க. லாபஸ்தானத்துல குரு பகவான் வக்கர நிலையில இருக்கிறாருங்க. எண்ணிய எண்ணமெல்லாம் ஈடேற போகும் இனியதொரு காலகட்டம் இப்போது பிறந்திருக்குதுங்க. இதுவரை உங்களுக்கு எத்தனையோ சோதனைகள், வேதனைகள் மற்றும் சொல்ல முடியாத துயரங்கள் வந்து போயிருக்கலாமுங்க. ஆனா இனி வரக்கூடிய காலம் உங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய திருப்பத்தை ஏற்படுத்த போகுதுங்க. விதி பயனால நீங்க இழந்த அத்தனை செல்வாக்கையும் சொத்துக்களையும் சந்தோஷத்தையும் மீண்டும் ஒருங்கே பெறப்போகும் அந்த அபூர்வமான தருணம் இப்பொழுது கைகூடி வந்திருக்குதுங்க. உங்க ராசிக்குரிய கிரகங்களோட சுழற்சியும் தசாபுத்திகளும் உங்களுக்கு சாதகமா மாறியுள்ள இந்த வேலையில 2026 ஜனவரி மாதம் 20ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் வீடு தேடி வரும் குட் நியூஸ் என்ன, உங்க தொழில், குடும்பம் மற்றும் பொருளாதாரத்துல ஏற்பட போகும் அந்த அசுர வளர்ச்சி என்ன, இனி உங்க வாழ்வுல உங்க வாழ்க்கையில நடந்தே தீரப்போகும் அந்த அதிசயம் எதை பற்றியது என்பதை பற்றித்தான் இந்த வீடியோல நம்ம மிக தெளிவாகவும் ஆழமாகவும் பார்க்க போறோமுங்க. வீடியோவை முழுமையா பாருங்க. ஏன்னா இது உங்க வாழ்க்கையே மாற்றப்போகும் ஒரு பதிவா அமையலாமுங்க. சிம்மராசி நேயர்களே, கடந்த 2025ஆம் ஆண்டு உங்க வாழ்க்கையில மிக மோசமான ஒரு நரக வாழ்க்கையை நீங்க வாழ்ந்தவங்க. சொல்லப்போனா கடந்த 2 ஆண்டுகளாகவே அஷ்டமத்து சனியோட கோரப்பிடியில சிக்கி நிம்மதி என்பதையே மறந்துட்டு ஒரு இயந்திரத்தை போல ஓடிக்கொண்டிருப்பீங்க. அஷ்டமத்து சனி காலத்துல பொதுவாகவே உடல் ஆரோக்கியம், மன அமைதி மற்றும் பொருளாதார ரீதியா மிகப்பெரிய அடிவிடுங்க. அந்த அடிகளை எல்லாம் தாங்கிக்கிட்டு இன்னும் ஒரு புதிய நம்பிக்கையோட இந்த வீடியோவை பார்த்து கொண்டு இருக்கோம் உங்க வைராக்கியத்திற்கு ஒரு மிகப்பெரிய பாராட்டுக்களுங்க. சூரிய பகவான ராசி அதிபதியா கொண்ட நீங்க காட்டுல வாழும் சிங்கத்தை போல இயல்பிலேயே கம்பீரமான குணம் கொண்டவங்களா இருப்பீங்கங்க. எப்பேற்பட்ட சோதனைகள் வந்தாலும் அதை தனி ஒரு ஆளா நின்று சமாளிக்கிற துணிச்சல் உங்களுக்கு இருக்குதுங்க. நல்லது கெட்டது எதுவென்று நன்கு அறிந்திருந்தாலும் எல்லா இடங்கள்லயும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க நீங்கங்க. உங்களுக்கு சொந்தக்காரங்களோ அல்லது நண்பர்களோ யாராக இருந்தாலும் அவர்கள் செய்வது தப்பு அப்படின்னா அதை முகத்துக்கு நேரா வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு சுட்டி காட்ட நீங்க தயங்க மாட்டீங்க. உங்களை யாராவது ஒரு பஞ்சாயத்துக்கு கூப்பிட்டா அங்க உங்களுக்கு வேண்டியவங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கு சாதகமாக பொய் பேச மாட்டீங்க.
எங்க நியாயம் இருக்குதோ அங்கதான் நின்று நீங்க சிங்கமா வந்து நின்னு பேசுவீங்க. இந்த உண்மைக்கும் நியாயத்திற்கும் நீங்க கொடுக்கிற முக்கியத்துவமே பல நேரங்கள்ல உங்களுக்கு பெரிய கஷ்டங்களையும் சொந்த பந்தங்களுக்குள்ளேயே உங்களுக்கு பல எதிரிகளையும் தேடி கொடுத்திருக்குமுங்க. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாம பார்த்துக்கொள்வதுல நீங்க மிகவும் மிகவும் உறுதியானவங்க. எப்பேற்பட்ட நிதி நெருக்கடி இருந்தாலும் வெளியில செல்லும் போது ஒரு ராஜாவை போல கம்பீரமா தான் செல்வீங்க. இதனால உங்களை பார்ப்பவர்கள் அனைவரும் சிம்ம ராசியா, இவர்களுக்கு என்னப்பா ராஜா போல இருக்கிறாங்க, கையில எப்போதும் காசு புரளும் போல இருக்கிறது, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஆனா ஒரு சில நேரங்கள்ல அடிப்படை தேவைகளுக்கும் சாப்பாட்டுக்குமே நீங்க எந்த அளவுக்கு கஷ்டப்படுறீங்க என்பது உங்களுக்கு மட்டுமே தெரிந்த கசப்பான ரகசியம்ங்க. உங்க கஷ்ட காலத்துல உங்களை திரும்பி பார்க்க கூட ஆள் இருக்காது. நீங்க பல உதவிகள் செய்த நபர்களே உங்களை விட்டு விலகி நின்று வேடிக்கை பார்ப்பாங்க. ஆனா ஏதோ தட்டு தடுமாறி நீங்க மீண்டும் ஒரு முன்னேற்றத்தை நோக்கி எழுந்து நிற்கும் பொழுது உங்களை குறை சொல்வதற்கும் உங்க காலை இழுப்பதற்கும் ஒரு கூட்டமே உங்களை தேடி வருங்க. உங்க சொந்தக்காரங்களும் நண்பர்களும் அவங்களுக்கு ஒரு தேவை இருந்தா மட்டும்தான் உங்களை தேடி வந்து உறவாடுவாங்கங்க. அந்த தேவை முடிஞ்சதும் உங்களை கருவேப்பிலை போல தூக்கி எறிந்துட்டு போயிருவாங்கங்க. மீண்டும் அவர்கள் கஷ்டத்துல வரும் பொழுது அவர்கள் உங்களுக்கு செய்த பழைய துரோகங்களை எல்லாம் ஒரு நொடியில மறந்துட்டு அவங்களுக்கு மீண்டும் உதவி செஞ்சு அவங்களிடம் ஏமாறக்கூடிய ஒரு மிக சிறந்த பரந்த உள்ளம் கொண்டவங்க நீங்கங்க. உங்க வாழ்க்கையில எப்படியாவது முன்னேறிவிட வேண்டும்ங்கிற நம்பிக்கையும் நம்மை சார்ந்தவங்களும் ஒரு உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்ல வேண்டுங்கிற வைராக்கியத்துடனும் தினம் தினம் உழைப்பவங்க நீங்கங்க. கடந்த ஆண்டுகள்ல நீங்க எத்தனையோ நல்லது நடக்கும்னு எதிர்பார்த்திருப்பீங்க. ஆனா அஷ்டமத்து சனியால உங்களுக்கு ஏமாற்றமும் மன உளைச்சலும் புதிய சிக்கலும் தாங்க மிஞ்சி இருக்கும். ஆனா இனி வரக்கூடிய இந்த 2026ல குறிப்பா தைப்பொங்கலுக்கு பிறகு உங்க வாழ்வில ஒரு மகா யோக காலம் வளரப்போகுதுங்க. இதற்கு மிக முக்கிய காரணம் இனி வரக்கூடிய காலத்துல சொகுசு வாழ்வு தரும் சுக்கிரன் மகர ராசிக்கு வர்றாருங்க. அவரை தொடர்ந்து சூரிய பகவானும் உங்களுக்கு துணிச்சலை தரும் செவ்வாய் பகவானும் இறுதியா உங்க அறிவை மேம்படுத்தும் புதன் பகவானும் மகரத்துல ஒன்றாக இணைகிறாருங்க. இந்த 4 கிரகங்களோட அணிவகுப்பு சிம்ம ராசிக்கு ஒரு அசுர பலத்தை கொடுக்க போகுதுங்க. குறிப்பா இந்த காலகட்டத்துல நடக்கும் சுக்கிர பயிற்சி உங்களோட பொருளாதார சிக்கல்களை தீர்த்து பணப்புழக்கத்தை அதிகரிக்க செய்யுமுங்க. இதுவரை கையிருப்புல பணமே இல்லாம வரவுக்கும் செலவுக்கும் சரியாக இருந்த நிலை மாறி இனி சேமிப்பு அதிகரிக்க தொடங்குமுங்க. இதனுடன் ஜனவரி மாதம் முதல் உங்களுக்கு வீரபத்ர ராஜயோகம்ங்கிற அபூர்வ யோகம் கிடைக்கிறதுங்க. இந்த யோகம் எல்லா ராசிகளுக்கும் கிடைக்காதுங்க. சிம்ம ராசிக்கு இது கிடைப்பதால கடந்த காலத்துல நீங்க எதையெல்லாம் இழந்தீங்களோ, அதாவது அந்தஸ்து, செல்வாக்கு, பணம், கௌரவம் என அனைத்தும் வட்டியும் முதலுமா உங்க கைகளுக்கே மீண்டும் வந்து சேரப்போகுதுங்க. சனியோட வக்குர நிவர்த்தியும் குருவோட பார்வை மாற்றங்கள் உங்களுக்கு பெரும் பக்கபலமா அமைய போகுதுங்க. இது நாள் வர உங்க முன்னேற்றத்திற்கு தடையாக இருந்த அஷ்டமத்து சனியோட வீரியம் இனி வரக்கூடிய மாதங்கள்ல முழுமையா குறைய தொடங்குமுங்க.
குறிப்பா சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்து மீன ராசியிலே பலம் பெறுவது உங்கள் கர்ம வினைகளை குறைத்து நீங்க தொட்ட காரியங்கள் அனைத்திலும் வெற்றியை தருமுங்க. குரு பகவான் உங்க ராசியின் 8ஆம் இடத்துல இருந்தாலும் அவர் 5ஆம் இடமான தொழில் மற்றும் லாபஸ்தானத்தை பார்ப்பதால பொருளாதார ரீதியா ஒரு மிகப்பெரிய திருப்புமுனை ஜனவரி மாதம் 20ஆம் தேதி முதலே உங்களுக்கு ஏற்பட போகுதுங்க. இதன் காரணமா கடந்த காலங்கள்ல நீங்க தகுதிக்கு குறைவான வேலைகளிலோ அல்லது பிடிக்காத ஒரு சூழலிலோ வேலை செய்து கொண்டிருந்த நிலை மாறுமுங்க. பொங்கலுக்கு பிறகு நீங்க ஒரு அரசாங்க வேலைக்கோ அல்லது ஒரு பெரிய பன்னாட்டு நிறுவனத்திற்கோ முயற்சி செய்தா உங்க நிர்வாக திறமைக்கு ஏற்ற ஒரு உயர்ந்த பதவி உங்களை தேடி வருமுங்க. சிம்ம ராசிக்காரர்கள் எப்போதுமே மற்றவர்களுக்கு கீழே வேலை செய்வதை விட ஒரு தலைமை பொறுப்புல இருப்பதைத்தான் நீங்க விரும்புவீங்க. அதற்கேற்றாற் போலவே வரும் நாட்கள்ல உங்களுக்கு கீழ் பல ஊழியர்கள் வேலை பார்க்கிற ஒரு கௌரவமான பதவி கிடைக்க போகுதுங்க. பல ஆண்டுகளா இழுபறியா இருந்த பூர்வீக சொத்து தகராறுகள் அல்லது நீதிமன்ற வழக்குகள் பிப்ரவரி மாதத்துக்குள்ள உங்களுக்கு சாதகமான தீர்ப்போடு ஒரு முடிவுக்கு வருமுங்க. தொழில் மற்றும் வியாபாரத்தை பொறுத்தவரை ஒரு புதிய உத்வேகம் பிறக்குமுங்க. உற்பத்தியில இருந்த தடைகளை விலகி உங்க விற்பனையில பல மடங்கு உயருமுங்க. ஏற்றுமதி இறக்குமதி தொழில் இருப்பவங்களுக்கு, கமிஷன் மற்றும் ஏஜென்சி தொழில் செய்பவர்களுக்கும் இது பொன் விளையும் ஆண்டா அமையுமுங்க. சிம்மராசி பெண்கள் புதிய ஆபரணங்கள் மற்றும் நிலம் வாங்கும் யோகம் கைகூடி வருமுங்க. குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் விலகி கணவன் மனைவிக்குள் இருந்த நீண்ட கால பிணப்புகள் மற்றும் ஈகோ பிரச்சனைகள் மறைந்து ஒற்றுமை பிறக்குமுங்க. நீண்ட நாட்களா திருமண தடையால வருந்திய சிம்மராசி இளைஞர்களுக்கு பொங்கலுக்கு பிறகு ஆச்சரியப்படும் வகையில நல்ல வரன் அமையுமுங்க. நீங்க எதிர்பார்த்த குணாதிசயங்களுடன் கூடிய ஒரு வாழ்க்கை துணை உங்களை தேடி வருவாங்கங்க. குறிப்பா தங்களோட வாழ்க்கை துணை இழந்தவங்க அல்லது மறுமணம் பற்றி யோசிப்பவர்களுக்கு கடந்த கால வேதனைகளை முற்றிலும் துடைக்கக்கூடிய ஒரு இனிமையான மறுவாழ்க்கை அமைய போகுதுங்க. ராகு கேது மாற்றத்தால உங்களோட உடல் ஆரோக்கியம் மேம்படுமுங்க. பல நாட்களா குணமடையாத நோய்கள் கூட பொங்கலுக்கு பிறகு படிப்படியா நிவர்த்தி ஆகுமுங்க. அடிக்கடி வரும் மருத்துவ செலவுகள் குறைந்து அந்த பணம் உங்க சேமிப்புல சேருமுங்க. முக்கியமா குழந்தை பாக்கியத்திற்காக நீண்ட நாட்களா காத்திருக்கிற சிம்மராசி நேயர்களுக்கு இந்த கிரக மாற்றங்கள் ஒரு பெரும் மகிழ்ச்சியான செய்தியை தருமுங்க. உங்க சேமிப்பு என்பது இதுவரை இல்லாத அளவுக்கு உயர்ந்து இந்த ஆண்டுக்குள்ள நீங்க வாங்கிய அனைத்து கடன்களையும் அடைத்து விட்டு ஒரு நிம்மதியான பெருமூச்சை நீங்க விட போறீங்க. பழைய நண்பர்கள் அல்லது முகம் தெரியாத புதிய நபர்கள் மூலம் புதிய தொழில் வாய்ப்புகள், வருமான வழிகள் உண்டாகுமுங்க. ஜனவரி மாதம் 20ஆம் தேதிக்கு பிறகு ஒரு புதிய சக்தி வாய்ந்த நபர் உங்க வாழ்க்கையில நுழைய போறாங்கங்க. அந்த நபர் உங்க வாழ்க்கை துணையாகவோ அல்லது ஒரு பெரிய பிசினஸ் பார்ட்னராகவோ இருக்கலாமுங்க. அவர்களோட வருகை உங்க தலையெழுத்தையே மாற்றிடுமுங்க. இழந்த செல்வாக்கையும் அந்தஸ்தையும் நீங்க மீண்டும் ஒரு ராஜாவை போல பெறப்போகும் இந்த 2026 சிம்ம ராசிக்கு ஒரு பொற்காலமாகவே அமையுமுங்க. சிம்மத்துல நெருக்கடிகள் விலகும் காலகட்டமுங்க இது. ராசி அதிபதி சூரியன் குரு மற்றும் சனி பார்வையில உள்ளாருங்க. தடை தாமதங்கள் விலகுமுங்க. மனசங்கடங்கள் அகலுமுங்க. ஞாபக சக்தி அதிகரிக்குமுங்க. தைரியமும் தெம்பும் குடிபுகுமுங்க. நினைப்பது எல்லாம் நடக்குமுங்க. அன்றாட பணிகள்ல திறம்பட செயல்பட முடியுமுங்க. குடும்ப உறவுகளோட அனுசரணையால அனைத்து பிரச்சனைகளும் காணல் நீராக மறையுமுங்க. சிலர் புதிய வாகனம் வாங்கலாமுங்க. சிலருக்கு நிலம், வீடு போன்ற சொத்து சேர்க்கை உண்டாகுமுங்க. சிலரது காதல் பிரிவினையில முடியுமுங்க. வாழ்க்கை துணையால ஏற்பட்ட இடையூறுகள் குறையுமுங்க. அதிக முதலீடு கொண்ட செயல்களை தற்காலிகமா ஒத்தி வைப்பது நல்லதுங்க. வேலையில பதவி உயர்வுகள் அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குதுங்க. கை, கால், மூட்டு வலியால் சிலருக்கு சிறு அறுவை சிகிச்சைக்கு வாய்ப்பு உள்ளதுங்க. பூர்வீகம் தொடர்பான விஷயங்கள் விரைவில் முடிவுக்கு வருமுங்க. குடும்ப முன்னேற்றத்திற்கு சுப செலவுகள் செய்து நீங்க மகிழ்வீங்க. சிலர் இன்சூரன்ஸ் பாலிசி எடுப்பீங்க. முன் கோபத்தை குறைப்பது நல்லதுங்க. இந்த காலகட்டத்துல 5ஆம் இடம் மிக வலுவாக இருப்பதால எடுக்கும் முயற்சிகளுக்கு வெற்றி கிடைக்குமுங்க. உடல் ஆரோக்கியம் பெறுமுங்க. மற்றவர்களுடன் இருந்த விரோதம் மறைந்து நட்பு ஏற்படுமுங்க. வீண் செலவு குறையுமுங்க. நல்லதா கெட்டதா என்று யோசிக்க தோன்றாத மனநிலை உண்டாகுமுங்க. தொழில் வியாபாரத்துல இருந்த மந்த நிலை மாறி வேகம் பிடிக்குமுங்க. வியாபாரம் தொடர்பான முயற்சிகள்ல சாதகமான பலன் உண்டாகுமுங்க. உத்தியோகத்துல இருப்பவர்களுக்கு புத்தி சாதுரியம் அதிகரிக்குமுங்க. குடும்பத்துல இருந்த சிக்கல்கள் தீருமுங்க. திருமண முயற்சிகள் கை கொடுமுங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த மன வருத்தம் நீங்குமுங்க. உறவினர்களுடன் இருந்த மன வருத்தம் நீங்குமுங்க. பெண்களுக்கு மற்றவர்களுடன் இருந்த மன வருத்தம் நீங்கி நட்பு உண்டாகுமுங்க. கலைத்துறையினருக்கு வெளியூர் பயணம், அதன் மூலம் அலைச்சல் உண்டாகலாமுங்க. அரசியல் துறையினருக்கு வீடு, வாகனம் தொடர்பான செலவுகள் ஏற்படலாமுங்க. மாணவர்களுக்கு திறமை வெளிப்படுமுங்க. சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்துல நன்மையான பலன்கள் கிடைக்குமுங்க. சில இடங்கள்ல வேலை கடினமா இருக்குமுங்க. சில இடங்கள்ல சுலபமா இருக்குமுங்க. உத்தியோக ரீதியா உயர்வும் செல்வாக்கும் கிடைக்குமுங்க. ஆனா எதிர்பார்த்த ஒரு காரியம் தள்ளி போகலாமுங்க. வியாபாரத்துல பொருள் வரவும் கையிருப்பும் அதிகரிக்குமுங்க. புதிய முயற்சிகள்ல நிதானமாக ஈடுபடலாமுங்க. குடும்பத்திலிருந்து வந்த இடையூறுகள் நீங்கி உற்சாகம் பெருகுமுங்க. பிள்ளைகளால சில பிரச்சனைகள் வரலாமுங்க. அதிகாரப்பூர்வமான பலன்கள் பார்த்தீங்கன்னா உத்தியோகத்துல இருக்கவங்களுக்கு சுமூகமான சூழ்நிலை அதிகரிக்குமுங்க. பதவி உயர்வு, ஊதிய உயர்வு குறித்த பேச்சுவார்த்தை நடக்குமுங்க. வியாபாரத்துல மிதமான லாபம் கிடைக்குமுங்க. தொழிலை மேம்படுத்த சரியான நேரம் இதுமுங்க. குடும்பத்தில இருந்த சில சிக்கல்கள் மறையுமுங்க. பிள்ளைகளால பாதிப்புகள் உண்டாகலாமுங்க. நண்பர்களோட உதவி கிடைக்குமுங்க. குடும்பத்திற்கான பொருளாதாரத்தை உயர்த்துவதில் கொஞ்சம் அக்கறையா இருக்கணுமுங்க. கலைத்துறையினருக்கு புதிய வாய்ப்புகள் கிடைத்து பெருமை அடைவீங்க. புதிய முதலீடுகள்ல நிதானமாக இருங்களாமுங்க.
சந்திரனோட இடப்பெயர்ச்சி உயர்வு தாழ்வு கலந்த பலன்களை கொண்டு வருமுங்க. ராகு 7ல இருப்பதால குடும்பத்துல புரிந்துணர்வு இல்லாத நிலை உண்டாகுமுங்க. வரவு செலவுகள்ல கவனமா இருக்கணுங்க. ஆன்லைன் முதலீடுகள்ல ஆர்வம் காட்ட வேண்டாமுங்க. இந்த காலம் சிம்மராசிக்காரர்கள் தங்க தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் எல்லாற்றின் நலனுக்காகவும் பாடுபட வேண்டுமுங்க. பண விஷயத்துல மிக நிதானமா இருக்கணுமுங்க. மேலும் பெரியோர்களோட ஆசி கிடைக்குமுங்க. அடுத்தது நட்சத்திரங்களுக்கான பலன்களை பார்க்கலாமுங்க. முதலாவதாக இருப்பது மகமுங்க. இந்த காலகட்டம் தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு புதிய முயற்சிகளை இடும்போது சிந்தித்து செயல்படுவது உத்தமமுங்க. கூட்டாளிகளை அனுசரித்து சென்றால் ஓரளவுக்கு அனுகூலமான பலன்களை நீங்க பெறுவீங்க. உத்தியோகஸ்தர்களுக்கு எதிர்பாராத இடமாற்றங்களால குடும்பத்தை விட்டு பிரியக்கூடிய சூழ்நிலை ஏற்படுமுங்க. வேலைப்பளு அதிகரிப்பதால உடல்நிலை சோர்வடையுமுங்க. அதிகாரிகளோட கெடிபிடிகள் அதிகரிக்குமுங்க. அரசியல்வாதிகளுக்கு சோதனை நிறைந்த காலமா இருக்குமுங்க. மக்களோட தேவையறிந்து செயல்படுவது உத்தமமுங்க. இரண்டாவதா இருக்கிறவங்க பூர நட்சத்திரக்காரங்க. இந்த காலம் உங்களோட கல்வியில மந்த நிலை ஏற்படும் என்பதால அதிக கவனம் செலுத்துவது நல்லதுங்க. தேவையற்ற பொழுதுபோக்குகளை தவிர்ப்பது நல்லதுங்க. மனைவி புத்திரர்களோட உடல்நிலை சுமாரா இருக்குமுங்க. எதிர்பாராத பயணங்களால அலைச்சல்கள் அதிகரிக்குமுங்க. தேவையற்ற மன சஞ்சலங்களும் வீண் செலவுகளும் ஏற்படுமுங்க. எதையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் உண்டாகுமுங்க. மூன்றாவதா இருக்கிறவங்க உத்திரம் 1ஆம் பாதம்ங்க. இந்த காலகட்டத்துல குடும்ப வாழ்க்கையில சிறு சிறு பிரச்சனைகள் தோன்றினாலும் அனைவரையும் அனுசரித்து செல்வதனால ஒற்றுமை குறையாதுங்க. பொருளாதார நிலை சிறப்பா இருந்தாலும் வரவுக்கு மீறிய செலவுகள் ஏற்படுமுங்க. முயற்சிகள்ல சில தடைகளுக்கு பின் நற்பலன்கள் உண்டாகுமுங்க. திருமண காரியங்கள் தடைபடுமுங்க. தெய்வ தரிசனத்துகளுக்காக பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் அமையுமுங்க. பல பெரிய மனிதர்களோட நட்பு கிடைக்குமுங்க. புதிய பொருட்சேர்க்கைகளும் ஆடை ஆபரணமும் சேருமுங்க. அடுத்ததா பரிகாரம் சொல்றேன், நீங்க நோட் பண்ணிக்கோங்க. அருணாச்சலேஸ்வரரை வணங்க எல்லா நன்மைகளும் உங்களுக்கு உண்டாகுமுங்க. எதிலும் வெற்றியும் கிடைக்குமுங்க. ரெண்டாவது ஒரு பரிகாரம் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தியை மஞ்சள் நிற மலர்களால் அர்ச்சனை செய்து வழிபடுவது உங்களுக்கு நன்மையை சொல்றதுங்க. இறுதியா இந்த யோக காலங்கள்ல உங்க அதிர்ஷ்டத்தை இன்னும் பலப்படுத்தி கொள்ள ஒரு எளிய பரிகாரத்தை நீங்க கடைபிடிக்கலாமுங்களே. சிம்ம ராசிக்கு அதிபதி பாத்தீங்கன்னா சூரிய பகவானுங்க. அதனால தினமும் அதிகாலையில சூரிய உதயத்தின் போது ஒரு செம்பு பாத்திரத்துல நீர் எடுத்து அதுல ஒரு சிட்டிகை குங்குமம் மற்றும் சில மலர்களை போட்டு சூரிய பகவானுக்கு நீர் அர்ப்பணம் செய்வது உங்களுக்கு நன்மைகளை தருமுங்க. மேலும் ஞாயிற்றுக்கிழமைகள்ல சிவபெருமானுக்கு செம்பருத்தி பூக்களால் அர்ச்சனை செய்வதும், மதிய வேளையில இயலாதவர்களுக்கு கோதுமையாலான உணவை வழங்குவதும் உங்க வாழ்வில இருக்கும் தடைகளை நீக்குமுங்க. சூரிய பகவானோட அருளால உங்கள் புகழும் செல்வாக்கும் பன்மடங்கு பெருகி இந்த 2026ஆம் ஆண்டின் முழு ராஜயோக பலன்களையும் நீங்க அனுபவிக்க வாழ்த்துக்களுங்க. வாழ்க வளமுடன்ங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.